சங்கீதம் அதிகாரம் 65 வசனம் 2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்மளுடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். என்னுடைய ஜெபத்திற்கு பதிலே இல்லையா? இத்தனை நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, இத்தனை வருஷமாக நான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேனே, இந்த ஜெபத்திற்கு கர்த்தர் ஏன் பதில் தர மாட்டேங்கிறாங்க? ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் இந்த காரியம் என் வாழ்க்கையில் இன்னும் நடக்க மாட்டேங்குது? அநேக கேள்விகளோடு இருக்கிறீங்கல்ல. நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். எதற்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்க? அது ரொம்ப முக்கியம். சுயமாக ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களா? சுய இச்சைக்காக, இல்லை நீங்கள் சுயமாய் ஆசைப்படுகிற ஒரு காரியத்தை மாத்திரம் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இல்லை ஏசப்பா இப்படிப்பட்ட ஒரு ஆசை எனக்கு இருக்குது, இதுக்காக ஒரு ஜெபம் என்கிட்ட இருக்குது, இந்த குறிப்பிட்ட ஒரு வேலைக்காக இல்லை இந்த குறிப்பிட்ட ஒரு காரியத்திற்காக நான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், இதில் உங்கள் சித்தம் என்ன? உங்கள் சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க, உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் அப்படின்னு ஏசப்பாவுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கிறோமா? ரொம்ப முக்கியம். நம்ம சுயமாக ஏசப்பா கிட்ட ஆசைப்பட்டு கேட்குறோம், ரொம்ப வருஷமாக கேட்குறோம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் சிலவைகளை கர்த்தர் அனுமதிப்பார். ஆனால் அதை நம்மளால் தாங்கி கொள்ள முடியாது, அதை நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால தான் சில டிலே, சில தாமதங்கள், கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சில ஜெபத்திற்கு நம்மக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நாம் ஆராதிக்கிற இயேசு ஜெபத்தை கேட்கிறவர். ஏசப்பா மேலே ஒரு நாளும் தப்பே கிடையாது. அவர் ஒரு நாளும் தவறு பண்ணவே மாட்டாங்க. ஏசப்பா ரொம்ப நல்லவங்க. ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்குறவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற விரும்புகிறவர். அதனால ஏசப்பா மேலே ஒரு நாளும் தவறு கிடையாது. எப்போவுமே நம்ம மைண்டில் வச்சுக்கணும், ஏசப்பா ஜெபத்தை கேட்கிறவர். அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்குற எல்லா ஜெபத்திற்கும் ஏற்ற நேரங்களில் பதிலை தருகிறவர். அண்ட் மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். சிலருடைய ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்கல்ல, என்னுடைய பிள்ளை நல்லா தான் இருந்தான், ஆனால் வழி மாறி போயிட்டான். என்னுடைய கணவர் நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் வழி மாறி போயிட்டாங்க. என் மனைவி ரொம்ப ஜெபிக்கிறவளாக தான் இருந்தா, ஆனால் இப்போ அவளுடைய ஜெப வாழ்க்கையில் நிறைய குறைகளை நான் பார்க்கிறேன். இது எல்லா ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் தரப்போகிறார்.
ஜெபத்தை கேட்டு மாம்சமான யாவரையும் அவருடைய பக்கமாக இழுத்து கொள்ள போகிறாங்க. எந்தெந்த நபர் ரட்சிக்கப்படணும், எந்தெந்த நபர்கள் ஏசப்பாவிடத்தில் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசையாக ஏசப்பா கிட்ட கேட்குறீங்களோ, அவர்களை அவருடைய அன்பின் கயிறுகள்னால அவர் இழுத்து கொண்டு வருவாராக. அண்ட் நம்ம ப்ரேயருக்கு போகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் நம்மளுடைய சுபாவம் எப்படி இருக்குது? ஜபிச்சா மட்டும் போதுமா? வேதம் வாசித்தா மட்டும் போதுமா? அதன்படி நம்ம வாழணும்ல. ஏசப்பாவுக்கு பிரியமாய் நம்ம இருக்கணும்ல. ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாக நம்ம வாழணும்ல. ஏசப்பா நமக்கு உதவி செய்வாங்களாக. அவருக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நேரத்தில் எந்தெந்த நபரை நீங்கள் நினைக்கிறீங்களோ, இவங்க ரட்சிக்கப்படணுமே, இவங்க இயேசுடைய அன்பை அறிந்து கொள்ளணுமேன்னு ஆவியானவர் அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுகிறார். அவங்களுடைய இருதயத்தை திருப்புகிறவர் அவர் ஒருவரே. நம்ம எவ்வளவு சொன்னாலும், நம்ம எவ்வளவு அவங்களுக்காக பண்ணாலும், ஆவியானவர் அவர்களை தொடலை அப்படின்னா அங்கே கிரியையே நடக்காது. ஸோ ஆவியானவருடைய பாதத்தில், ஆவியானவருடைய கையில் நம்ம அப்படியே அவங்கள ஒப்பு கொடுக்க போகிறோம். இந்த நேரத்தில் அந்த நபரை கர்த்தர் தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். இருதயங்கள் இயேசுவுக்கு நேராக திருப்பப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்களும் சந்தோஷத்தோட மன மகிழ்ச்சியோட ஆலயத்திற்கு வந்து ஏசப்பாவை முழு இருதயத்தோட முழு பலத்தோட அவங்க தொழுது கொள்ள போகிறதற்காக ஸ்தோத்திரம். அவங்களும் வேதத்தை வாசித்து அநேகருக்கு ஏசப்பாவை பற்றி சொல்லி ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் சீக்கிரத்தில் நம்மளுடைய கண்கள் காண ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்றீங்களா? ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆமென். Have a blessed day. God bless you.